ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை என்னும் கண்ணாடியை கவனமாக கையாளாவிட்டால் அது நொறுங்கி போகும் என்று நான் சொல்வதை சரியாக புரிந்து கொண்டு இப்பொழுதெல்லாம் உன் வாழ்வில் நீ யோசிக்கக்கூடிய விஷயங்களையும் செய்யக்கூடிய செயலையும் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தனை செய்கிறாய் என்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்பொழுது உனக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கெட்ட நேரம் முடிந்து போய் இப்பொழுது நீ உன் வாழ்வில் ஆசைப்பட்ட விஷயங்களும் உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும்படி உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. நீ தேடி அலைந்த போது கிடைக்காத விஷயங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாந்து போன விஷயங்களும் இப்பொழுது உன் வாழ்வில் அழகாக நடக்கும்படி உனக்கு நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உன்னுடைய கால பைரவர் உனக்கு ஒரு வெற்றி வாக்கை கொடுக்கிறேன். நீ நினைப்பதெல்லாம் உனக்கு நல்லபடியாக வெற்றிகரமாக நடந்து சந்தோஷமாக வாழத்தான் போகிறாய் என் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒருவர் செய்யும் செயலானது பிடிக்கவில்லை என்பதற்காக அவர்களை பார்த்து நீ கோபப்படுவதை விட அவர்கள் செயலை நினைத்து நினைத்து எரிச்சல் அடைவதை காட்டிலும் அவர்களை பற்றி சிந்திப்பதை நிறுத்திவிட்டு அவர்கள் அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தையும் நீ படிப்படியாக குறைத்துக் கொள் என் செல்லமே. உனக்கு பிடிக்காததை யார் செய்தாலும் அவர்களிடம் இருந்து விலகி இருக்கப்பார். தேவையில்லாமல் ஏன் நீ அதை பற்றி சிந்தித்து உன் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கெடுத்துக் கொள்ள வேண்டும்? இந்த உலகத்தில் உள்ள எல்லா விஷயத்திற்காகவும் ஆசைப்படலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் சில ஆசைகளை அடைய வேண்டும் என்பதற்காக எந்த பாவத்தையும் செய்துவிடக் கூடாது என் தங்கமே. உன் வாழ்வில் எந்த துன்பமும் இல்லாமல் முழுமையாக நிறைவான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்காகத்தானே நித்தமும் உன்னை தேடி வந்து உபதேசங்களையும் வெகுமதிகளையும் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன். அசைக்க முடியாத அமைதி உனக்குள் இருப்பதால் தான் உண்மையான சக்தியை நான் காட்டுவதற்காக வந்துள்ளேன். அமைதியோடு கூடிய பொறுமையும் உனக்குள் இருப்பதால் நிச்சயம் வெற்றிக்கான வழியை நான் உனக்கு காட்டுவேன் என் செல்லமே. இடைவிடாத மழை போல உன் வாழ்வில் தொடர்ந்து பிரச்சனைகள் வரும் பொழுது அந்த மழையிலிருந்து காக்கக்கூடிய குடை போல இந்த பிரச்சனைகளில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னுடைய கால பைரவர் நான் வருவேன். நடந்தது எதுவாக இருந்தாலும் எல்லாம் இறைவன் செயல் என்று மனதில் நினைத்து கொண்டு கவலைகளை தூக்கி போட்டுவிட்டு நிம்மதியாக இருக்கப்பார். நீ துவண்டு போகும் சமயத்தில் எல்லாம் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் என்று தைரியமாக இரு என் செல்லமே. எப்படியும் ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து உனக்கு துணையாக நான் வந்து நின்று எல்லா விஷயங்களையும் சரி செய்து உன்னை சமாதானப்படுத்துவேன். என்ன நடந்தாலும் என்ன கிடைத்தாலும் திருப்தி அடையாத மனம் என்பது ஒரு பொழுதும் நிம்மதியை கொடுக்காது. அதனால் தான் உனக்கு கிடைத்த விஷயங்களை கொண்டு திருப்தியாக வாழப்பார் என்று சொல்கிறேன். திருப்தி அடையும் பொழுதுதானே உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வரும். உனக்கு கொடுக்கும் பொருட்களை எல்லாம் நான் எல்லாமே உயர்வான பொருட்களை அல்லவா கொடுக்கிறேன், உயர்வான விஷயங்களை தான் செய்கிறேன் என்பதை புரிந்து கொள். பணமோ பொருளோ எதுவாக இருந்தாலும் சரி, சில நேரம் உடைந்து போகிறது என்றால் அதன் மூலமாக ஏதோ புது மாற்றங்கள் வரப்போகின்றது என்பதை உணர்ந்து கொள். வன்முறைகளை கண்டும் வன்முறைகளை கண்டும் பிரச்சனைகளை கொண்டும் வருத்தப்பட்டிருக்காமல் அமைதியாக இருந்துவிட்டாலே மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குவேன் என் செல்லமே. எப்பொழுதும் அமைதி என்பது உனக்கு நல்லதை தான் உருவாக்கும். என்னுடையது என்ற எண்ணத்தால் தானே உன் மனக்கவலைகளையும் பாரங்களையும் அப்படியே சுமந்து கொண்டே இருக்கிறாய். அதை முதலில் என்னிடம் திருப்பி கொடுத்து விடு. உனக்குள் இருக்கும் கஷ்டங்களையும் கவலைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் என் மனதில் இறக்கி வைத்துவிட்டு உன் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னிடம் சொல்லி உன் சுமைகளை இறக்கி வைக்க முயற்சி செய். நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை ஆளுமையாக சூழ்ந்து கொள்ளும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். உனக்குள் ஒரு சூரியன் ஒளிந்து கொண்டே இருப்பதை இப்பொழுது உணரப் போகிறாய் என் செல்லமே. மற்றவர்களிடம் போய் நீ ஒளியை தேடாதே. உன் வாழ்க்கைக்கான ஒளி வெளிச்சம் உனக்குள் தான் இருக்கிறது. இதோ இப்பொழுதே உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டதல்லவா? இனி நீ நினைத்தது போலவே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். யார் ஒருவரிடமும் பழகுவதற்காக உன் தன்மானத்தை இழக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் நீ அவர்கள் கண் முன்னாடியே அவமானப்பட்டு தன்மானத்தை விட்டுதான் எதையும் செய்ய வேண்டும், வாழ வேண்டும் என்ற கட்டாயம் எதுவுமே உனக்கு இல்லை என் தங்கமே. உன் ஆழ்மனதின் அற்புத சக்தியின் மூலமாகவே உனக்கான விஷயங்களை உன்னுடைய கால பைரவர் நான் நடத்தி கொடுப்பேன். மற்றவர்களின் செயலை மாற்ற முயற்சித்து நீ மனவேதனையை அடைவதை காட்டிலும் அவர்கள் இப்படித்தான், அவர்கள் திருந்த மாட்டார்கள், என்னதான் என்ன சொன்னாலும் அவர்கள் செய்வதை தான் செய்வார்கள் என மனதிற்குள் யோசித்துக் கொண்டு உன் எண்ணத்தை உனக்கேற்றாற் போல மாற்றிக்கொண்டு வாழ பழகு. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனையும் உன்னால் மாற்ற முடியாது என் செல்லமே. உன்னுடைய கால பைரவர் நானே பல வருடங்களாக முயற்சித்துக் கொண்டிருக்கிறேன். கெட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களும் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய தீய எண்ணம் கொண்ட மனிதர்களும் நான் என்ன சொன்னாலும் மாறவே மாட்டேன் என்று விடாபிடியாக இருக்கக்கூடியவர்களுக்கு நீ சொல்லியா மாறிவிடப் போகிறார்கள்? அவர்கள் பட்டுதான் திருந்துவார்கள். அவர்களை பற்றி யோசிக்கவோ கவலைப்படவோ திருத்தவோ வேண்டாம். ஒழுக்கம் உள்ளவனாகவும் நல்லவனாகவும் வேறு எதை பற்றியும் கவலைப்படாதவனாகவும் அச்சம் இல்லாதவனாகவும் இருக்க பழகு. உனக்காக உன்னுடைய கால பைரவர் நான் இருக்கிறேன். உன்னை பற்றி நீ யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய என்ற அவசியம் இல்லை. அப்படி நிரூபிக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் உன் தாயிடம் போய் நிரூபி. நான் எப்பொழுதும் உன் மீது அன்பாக இருப்பேன் அம்மா என்று சொல். அதே போல உன் தந்தையிடம் போய் நீ நிரூபிக்க வேண்டிய விஷயம், நான் நிச்சயம் உங்கள் பெயரை காப்பாற்றுவேன் அப்பா, எந்த காரணம் கொண்டும் உங்கள் பெயருக்கு களங்கம் வரும்படி நான் எந்த செயலையும் செய்துவிட மாட்டேன் என்று உன் தாயிடமும் தந்தையிடமும் போய் நிரூபித்தால் போதுமானது. இதை விட்டுவிட்டு உன்னை குறை கூறுபவரிடம் போய் நிரூபிப்பதற்காக உன் நேரத்தை வீணாக்காதே. துணிவோடும் பணிவோடும் நீ உன் வேலைகளை செய்தாலே போதும். நிச்சயமாக வாழ்வில் உயர்ந்து விடுவாய் என் தங்கமே. எந்த செயலில் ஈடுபட்டாலும் அதன் விளைவாக இன்பமும் துன்பமும் வந்தே தீரும் என்ற உண்மையை உணர்ந்து கொள். துன்பம் ஏற்படும் பொழுது தாக்கு பிடிப்பவன் மட்டும்தான் அதற்கு அடுத்த விஷயமான இன்பத்தை பெற முடியும் என்பதை புரிந்து கொண்டு துன்பம் வரும்பொழுது அத்தனையையும் ஏற்றுக்கொள்ள பழகு. நீ நீயாக இருந்து பார். எவ்வளவு இன்னல்கள், எத்தனை வெறுப்புகள், எத்தனை குழப்பங்கள், எத்தனை சூழ்ச்சி உன்னை நோக்கி வருகின்றது என்பது உனக்கு புரியும். அதை கடந்து செல்லும் வழிகளையும் உன்னுடைய கால பைரவர் நான் காட்டுவேன் என் செல்லமே. இன்னல்களை துரத்தி அடித்து இன்பத்தை உனக்கு கொடுப்பேன். நீ வெறுக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்வில் வராமல் நீ விரும்பும் அத்தனை விஷயத்தையும் உனக்கு நான் செய்து கொடுப்பேன். உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தீர்த்து வைத்து உனக்கு மன மகிழ்ச்சியை நான் செய்து கொடுப்பேன் என் செல்லமே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன் வாழ்வில் என்ன நடந்தாலும் சரி, முயற்சி செய்து கொண்டே முன்னேறி போய்கொண்டே இரு. சாதிக்க நினைப்பவன் சூழ்நிலைகளை பார்த்து தயங்கி நிற்க மாட்டான் என் செல்லமே. என்ன நடந்தாலும் உன்னுடைய கால பைரவர் நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது எப்படியும் ஒரு சில மணி நேரத்தில் கடந்து போய்தானே ஆக வேண்டும். அதுபோல உன் வாழ்வில் எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் சில நாட்களிலேயே அதை நீ கடந்து வந்து விடலாம். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய எந்த விஷயமும் சொல்லிவிட்டு வருவதில்லை. ஆனால் ஆனால் அப்படி வந்தது எதுவும் எதையும் சொல்லிக் கொடுக்காமல் உன்னை விட்டு போவதில்லை என் செல்லமே. எல்லா கஷ்டத்தில் இருந்தும் நீ ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய். அதை உணர்ந்தாலும் சரி, உணராவிட்டாலும் சரி, அது உன் ஆழ் மனதில் போய் பதிந்து விடுகின்றது என்பதை புரிந்து கொள். ஒரு மனிதன் தன்னை எப்பொழுது மற்றவர்களிடம் ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருக்கிறானோ அவன் கடைசி வரைக்கும் வெற்றியை பெற முடியாது. எப்பொழுது மற்ற மனிதர்களிடமோ அல்லது வாழ்க்கையுடன் ஒப்பிடுவதை நிறுத்திக் கொள்கிறானோ அப்பொழுதே அவன் வெற்றி பெற ஆரம்பித்து விடுவான். உன் வாழ்விலும் நீ முக்கியமாக கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் எது தெரியுமா? அமைதியாக இருப்பது. எல்லா சூழ்நிலைகளிலும் நீ அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்தால் நிச்சயம் நீ எதிர்பார்த்த வெற்றியை மிக சிறப்பாக பெற முடியும். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.